ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நோய் நொடி இல்லாமலும் குடும்பமாக ஒற்றுமையாக எல்லாரும் வாழ, ஜாதி மதம் பேதம் ஒன்று ஜாதி மதம் இல்லாமல் எல்லாரும் ஒற்றுமையோடு வாழ என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். செல்ல செழிப்போடையும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடச்சி அனைத்து உள்ளங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு உங்களை வாழ்த்தி சொல்கிறேன். இன்னைக்கு எங்கள் அப்பாவுக்கு ஆண்டு இறந்த நாள். அதனால தான் என்ன நான் காலையில் வீடியோ ஒன்றும் கூட போடலை. பதினஞ்சு வருஷம் பதினாறு வருஷம் ஆகுது. பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி நான் குடினால் ரொம்ப மோசமான ஒரு நிலையில் இருந்தேன். நான் நல்லா இருக்கணும்னு அவர் ரொம்ப மோ கஷ்டப்பட்டார். எவ்வளோ ரூபா செலவு பண்ணி நல்லா முயற்சி பண்ண என்னால் குடியிலேருந்து வெளியே வர முடியலை. கடைசி அவர் சாக போகிற டைமில் தான் நான் குடியை நிப்பாட்டி நல்ல ஒரு வாழ்க்கை வாழ சமயம் அவர் தவறிட்டார். எனக்கு கல்யாணமும் பார்க்கல. எங்கள் அம்மாயும் அப்படி தான், அப்பாயும் அப்படி தான். நான் கல்யாணம் பண்ணுறது ஒன்றும் பார்க்கல, நானாக முயற்சி பண்ணி கல்யாணம் பண்ணேன் அப்படின்னு. சரி, நான் செய்த பாவத்துக்கும் கொடுமைக்கும் என் அப்பா அம்மாவை நான் தான் பார்க்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். நான் ஆசைப்பட்டு குடியிலேருந்து மீண்டு வர சமயம் அவங்க உயிரோடு இல்லை. எல்லாத்தையும் இழந்து தான் புது வாழ்க்கையை ஆரம்பித்து வெறும் ஏழு ரூபா ஐம்பது பைசா வச்சுட்டு தான் என் வாழ்க்கையை நான் ஆரம்பித்தேன். கல்யாணம் ஆகி அப்படியே வந்து வீடு வாடகை எடுத்து எல்லாம் குடியேறி ஒய்ஃபை கூட்டிகிட்டு வந்து உள்ளே ஏறும்ப என் பாக்கெட்டில் வெறும் ஏழு ரூபா ஐம்பது பைசா. அப்படி தான் வாழ்க்கையை ஆரம்பித்தேன். இன்றைக்கி டிவி இருக்குது, கூலர் இருக்குது, மீன் தொட்டி இருக்குது, கேஸு, பீரோ, கட்டில், சோபா செட்டு எல்லாம் இஎம்ஐயில் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி அப்படி நான் உருவாக்குனது தான் அந்த வாழ்க்கை. இதே போல் தான் ஒவ்வொரு வருஷமாக நினைப்பேன், என்ன ரெண்டாயிரத்தி பதினாறு ஸ்டார்ட் ஆகியாச்சு, இந்த வருஷம் என்ன செய்யலாம், வீடு வைக்கணும் அப்படின்னு ஒரு ஏம் இருக்குது. மோடி திட்டத்தில் எழுதி போட்டிருக்கேன். வந்தேன்னா கடமை இடமா வாங்கி தான் வைக்கணும். இருந்தாலும் அது ஒரு சந்தோஷமான வாழ்க்கை எதிர்பார்க்கேன். உங்களுடைய ஒத்துழைப்பும் எனக்கு தேவை. நீங்களும் ப்ரேயர் பண்ணுங்கள், ஒரு வீடு வச்சு நாங்கள் சந்தோஷமாக குடியேறணும் அப்படின்னு சொல்லிட்டு சரியா மக்களே? அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவரும் நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக வாழணும். ஜாதி மதம் ஒன்றுமே இருக்கக்கூடாது. எல்லாம் கூட்டு குடும்பமாட்டு ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து, பணம் இல்லாதவங்க நம்மள்கிட்ட இருந்தால் கொஞ்சம் கொடுத்து அப்படி செலவு பண்ணி அப்படி வாழும்போது, ஏன்னா வா கா வாழ்கிற காலம் கொஞ்சம், ரொம்ப கிடையாது. அதனால் பாக்கெட்டில் ஒளிச்சு ஒளிச்சு வச்சுக்கிட்டு போகும்போது ஒன்றும் கொண்டு போகிறதில்ல. இருக்கச்சமே நாலு பேர் கொடுத்து உதவி பாருங்கள், சந்தோஷம். அது வேறு ஒன்றுமே இல்லை. வழியில் போனாலும் ஒரு இது. நான் என்ன காலையில் சிலப்போ பிஸ் எல்லாம் கொண்டு கொடுப்போம். எவ்வளோ பேர் எனக்கு எல்லாம் சில சின்ன சின்ன உதவிகள் செய்வோம். எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷம் அவங்கள்ட்ட சொல்லும்போது அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. இந்த மாதிரி பட்ட இது. சரியா மக்களே? பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு. ஓகேயா? நாலு பேருக்கு ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி இது பண்ணுங்கள். பாய்.